எதை கமல் பிக் பாஸ்ல இருந்து விலக போறாரா? ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி வதந்தியை தாண்டா சொல்றீங்க, ஆனா எதுவும் நடக்கலையோ அப்படின்னு எல்லாரும் நினைப்பீங்க. பட் அதான் இல்ல, இந்த தடவை விலகியே ஆவேன் அப்படின்னு இருக்காராம் கமல். எல்லோரும் ஒன்றை கவனித்தீர்களா? அது என்னன்னா, மற்ற மொழிகளை விட தமிழ்ல தான் பயங்கர சக்சஸா போச்சு இந்த பிக் பாஸ். அதுக்கு பிக் ரீசன் நம்ம கமல் தான். ஐயோ இப்ப அதுவும் போச்சே அப்படின்னு யோசனை வந்திருக்கு நம்ம பிபி பார்வையாளர்களுக்கு. கமலுக்கு சம்பள பிரச்சனை, கால்ஷீட் பிரச்சனை, அப்புறம் உடல்நல பிரச்சனைன்னு நிறைய விஷயம்னால தான் விலகுறாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதனால சம்பளத்துல சரி ஏதாவது மாற்றம் செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் டிவி போயிட்டு பேசியிருக்காங்களாம். எவ்வளவு பேசியும் என்ன அசைக்கவே முடியாது, அசைக்கவே முடியாது, அசைக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கமல் மறுத்துட்டாராம். பிக் பாஸ் ஷோவை கமல் இல்லாம நினைச்சு கூட பார்க்க முடியலையேடா அப்படின்னு போச்சு நமக்கெல்லாம். அதே சமயம் கமல் பத்தி இன்னொரு கதையும் இருக்கு. அது என்னன்னா, அவரு இப்போதான் கல்கி படம் நடிச்சு முடிச்சிருக்காரு. அதோட தக் லைஃப் படமும் நடிச்சிட்டு இருக்காரு. அப்புறமா கல்கி டூ நடிக்க போறாராம். இதுக்கு இடையில அவருக்கு ஒரு ஆறு மாசம் பிரேக் வேற இருக்காமே. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏஐ டெக்னாலஜி பத்தி படிக்கிறதுக்காக அமெரிக்கா போக பிளான் பண்ணிருக்காராமா. இதுல இருந்து நமக்கெல்லாம் தெரிய வர்றது என்னன்னா, கமல் இனி அவரோட மற்ற வேலைகள்ல பிஸியாக போறாரு. ஸோ இனி பிக் பாஸை யாரு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அப்படின்ற கேள்விக்கு பதில் தேடிட்டு இருக்காங்களா நம்ம விஜய் டிவி டீம். அப்படி யோசிச்சதுல அவங்க சூர்யா சிம்பு கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க படங்கள்னால ரொம்ப பிஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காங்க. அதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி இயக்குனர் பார்த்திபன் கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம பிக் பாஸ் சீசன் எயிட்டை யாரு பண்ண போறாங்கன்னு. I am வெயிட்டிங்னு விஜய் சொல்ற மாதிரி we are வெயிட்டிங்னு நாங்க சொல்லிக்கிறோம்.